கத்தாழை ஜெல்லை ரொம்ப சிம்பிளாக வேணும்னு நமக்கு கடையில் வாங்கிடலாம். பட் அதில் வந்து இருக்கிற கெமிக்கல்ஸ் வந்து என்னென்ன இருக்குது, என்னென்ன பொருட்கள் அதில் சேர்த்துருக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. இதுக்காக நமக்கு வீட்லேயே ரொம்ப சிம்பிளாகவே வீட்டில் கத்தாழை இருக்குது அப்படின்னா அதோட சத்து மட்டும் எடுத்து நமக்கு ரொம்ப சிம்பிளாகவே அதோட ஜெல்லை நமக்கு தயாரிக்கலாம். கொஞ்ச நாள் ஒரு பத்து பதினஞ்சு நாள் நம்ம வீட்டில் வைத்து நம்ம எப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் நமக்கு ஒரு பாட்டில் வச்சுருந்தால் நமக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி தயாரிக்கிறதுன்னு கேட்டால், இது மீத கீழே இருக்கிற அதோட சைடு எட்ஜஸ் எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் எடுத்தால் கொஞ்சம் கூட உங்களுக்கு சீக்கிரமாக உள்ளே இருக்கிற ஜெல் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதோட ஜூஸ் எடுத்த பிறகு நம்ம கொஞ்சம் கலராக இருக்கணும் அப்படின்னா இது ஒரு ஃபுட் கலரு நம்ம சாப்பிட்றதுலலாம் சேர்க்குற மாதிரி கலர் வாங்குறதுக்கு கிடைக்கும். வேணும்னா இந்த கலர் சேர்த்துக்கலாம். இந்த கலர் உங்களுக்கு பிடிக்கல வேண்டாம், அந்த ஒயிட் கலராக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா அந்த கலரை சேர்க்கனாலும் பிரச்சனை எதுவும் கிடையாது. பியூட்டி வைட்டமின் அப்படின்னு சொல்கிற வைட்டமின் இ கேப்சூல் கூட சேர்க்கணும். இது வந்து எல்லா மெடிக்கல் ஷாப்பிலும் கிடைக்கும். வைட்டமின் இ என்றது பியூட்டி வைட்டமின் அப்படின்னு தான் சொல்கிறது. இது பத்து கேப்சூலுக்கு வந்து இருபது ரூபா தான் இருக்கும். இதில் வந்து ரெண்டு கேப்சூல் எடுத்துக்கோங்க. இது எட்ஜு கட் பண்ணிவிட்டு உள்ளே அதோட சத்து மட்டும் இருக்கும். இது ஒரு ரெண்டு கேப்சூலோட சத்து எடுத்து நல்லா கிண்டணும். இதோட சேர்த்து நல்லா கிண்டணும். கிண்டுறதுக்கு ஸ்பூனு இல்லை வேணும்னா ஒரு ஃபோர்க்கு இல்லை பிளெண்டர், அது உங்களை ஐடியா மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆம்ப்லேட் தயாரிக்கிறதுக்கு எப்படி கிண்டுமோ அந்த அளவுக்கு வேணும்னா கூட கிண்டியாலே போதும். இந்த கலரு சேர்க்குனால கூட எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்ச நாள் இது கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு ஆப்பிள் சிடர் வினகர் நம்ம கடையில் வாங்குறது கிடைக்கும். அது ஒரு ரெண்டு மூணு ட்ராப் அது மட்டும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வேணும்னா நமக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறேன்.
ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். செட்டாக இருக்கும், கலர் எல்லா இடத்துலையும் இருக்கும். உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் இது வந்து நம்ம வெளியில் இருந்து கெமிக்கல் சேர்க்காம வாங்குகிற நல்லா அலோவேரா ஜெல்லை நமக்கு பயன்படுத்திக்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதோ டவுட் இருந்தால் இங்கே கமெண்டாக கேட்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு வீடியோ லைக் பண்ணலாம். மேலும் இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான புது வீடியோக்கள் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.